அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தலைகீழாக மாறப்போகும் உங்கள் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மூன்றாம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, ராசியின் அதிபதியான புதன் சந்திரனின் ஆட்சி வீடான லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அமர்வதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் அவரது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. இது பொதுவாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட தலைகீழாக மாறும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் கோல்சார விதியின் அடிப்படையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் அமர்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நுட்பமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் உள்ளிட்டவற்றை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் இந்த தருணத்தில் அவர் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நுழைவது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே மோகமான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையில வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாக விலகுவது கூடிய இந்த தருணத்தில் தலைகீழாக மாறும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தனது பார்வையில் பகை கிரகமாக சந்திரனை பார்த்தாலும் சந்திரன் தனது பார்வையில் நட்பு கிரகமாக புதனை பார்க்கிறாருங்க. எனவேதான் தலைகீழாக மாறும் உறவு என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் யாரை நம்பி அதிகமாக நேசித்தீர்களோ அவர்கள் மீது வெறுப்பையும் அதே சமயம் உங்கள் மீது வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருந்தவர்கள் நேசிப்பையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தலைகீழாக மாறும் உறவு என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திக்க முடியும். உண்மையிலும் உங்கள் மீது அன்பு கொண்டவர்களை அறிந்து கொள்ள முடியுங்க. ஆனால் அதே சமயம் போலியாக உங்கள் மீது பாசம் வைத்திருப்பது போல் நடித்தவர்களினுடைய உண்மையான சுயரூபத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ஒவ்வொருடைய பார்வையிலும் ஒவ்வொரு விதமான வாய்ப்புகள் இருக்கும். அந்த வகையில் நாம் பகைவராக பார்த்தவர் கூட நம்மை நண்பராக பார்க்கக்கூடிய சூழல் கிடைக்க இருப்பதால் தலைகீழாக மாறும் குடும்ப உறவு என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றம் உண்டு. குறிப்பாக குடும்பத்தில் பல்வேறு வகையில சண்டை சச்சரவு என்று இருந்த சூழலில் சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்ப உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் சிறப்பாகவும் அற்புதமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக ஏற்கனவே குடும்ப ரீதியாக பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனையில் நல்ல தீர்வு காணக்கூடிய வகையில் குடும்ப வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய ஒரு வேலையாகவும் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. அதே வேளையில் பல்வேறு வகையில இந்த தருணத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் உண்டு. ஏற்கனவே குடும்ப உறவுகள்ல ஒற்றுமையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வேளையில் மேலும் அவர்களுடைய உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மென்மேலும் வலுப்படையக்கூடிய ஒரு சிறப்பான வேலையாகவும் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாக தகர்த்தெறியக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் சூரியனுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் குடும்ப உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக கைகூடுகிறது. எனவே பல நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு குடும்பத்தில் ஒற்றுமையும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் நிச்சயமாக உண்டு. அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான முடிவும் எடுக்காமல் சரியாக சிந்தித்து முடிவெடுத்து செயலாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. வரவை காட்டிலும் செலவு அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் இனி சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேலை அமைந்திருக்கிறது. சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள், பிரச்சனைகள் உள்ளிட்டவற்றை முற்றிலுமாக கலைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முற்றிலுமாக விலகுவதற்கான சந்தர்ப்பம் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான புதன் லாபஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்ப நலனுக்காக பல மாற்று வழிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. வெளியூர் பயணங்கள் மற்றும் அலுவலக பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகினாலும் அதன் மூலம் லாபம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைந்திருக்கிறது. பாதுகாப்பாக பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வகையில் முன்கூட்டியே பல திட்டங்களை மிகவும் சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்குவதோடு மட்டுமல்லாது உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருந்து முயற்சி இல்லாமல் இருந்தாலும் கூட மனதிற்கு பிடித்த வேலை ரீதியான சூழல் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை அடுத்த கட்ட இடத்திற்கு நகர்த்தி செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில்துறை அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல நுட்பமான விஷயங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக இந்த வேளையில் உண்டு. பிரபல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. நிதிநிலையை சரி செய்து கொள்ளக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், சிரமங்களை விலக்கக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல காரியங்களை மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட முக்கூட்டு கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உங்களுடைய தனித்திறமையை வளர்த்து கொள்வதோடு வெளிநாடு சென்று கலைத்துறை சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய நிலைமை அப்படியே தலைகீழாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிமையாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை இந்த தருணத்தில் எளிதில் களைவதோடு சக பணியாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பெயர் புகழ் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியிலும் பெயர் புகழ பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே உயர்மட்ட தலைவர்களின் செல்வாக்கும் இந்த தருணத்தில் நிறைவாக பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கட்சியில் உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையில உங்களுடைய தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. விடுதியில் தங்கி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியை ஆற்றல் மேலும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான காரணிகள் சில சிரமங்களை ஏற்படுத்தினாலும் அவற்றிலிருந்து வெளிவந்து கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடன்களை அடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உண்டு. அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல நுட்பமான நுணுக்கமான விஷயங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் புதனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி உறுதியாகவே வரும்.